இல்லை வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, டிபி சத்திரத்துக்கே நேரில் வந்து நிவாரணப் பொருட்களை வழங்காது ஏன், Vijay விளக்கம் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். நான் நான் வந்து உங்கள் வீடுகளுக்கு வந்து நேரில் வந்து நிவாரணப் பொருட்களை வழங்காமல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உங்களை வந்து பனையூருக்கு வர வச்சு நிவாரணங்களை வழங்குவது ஏன்றது குறித்து நடிகர் விளக்கம் அளித்திருக்காரு. நிவாரணம் பெற்ற நபர்கள் வந்து மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியை தெரிவித்திருக்காங்க. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட டிபி சத்திரம் பகுதியைச் சேர்ந்த முந்நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து அவங்க யாருன்னு கண்டறிஞ்சு அவங்க வந்து பனையூரில் அமைந்துள்ள அவங்களோட tamilaga vetri kalagam அலுவலகத்துக்கு அழைச்சிருந்தார் Vijay. அவங்கள வந்து பேருந்து மூலமாக கட்சி நிர்வாகிகள் வந்து அங்கே கூட்டிகிட்டும் போனாங்க. அதெல்லாம் வந்து சிறப்பான செய்கையாக தான் இருந்தது. அவர்களின் குறைகளை வந்து கேட்ட Vijay வந்து ஒவ்வொருவருக்கும் நிவாரணப் பொருட்களை தானே தனது கையால் வழங்கினார். நிவாரணப் பொருட்களின் வேஷ்டி, சட்டை, பெட்ஷீட், மளிகை சாமான்கள், ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் இருந்துச்சு. இதுவரை வந்து புயல், வெள்ளம், நிலநடுக்கம், நிலச்சரிவுன்னு எதுவாக இருந்தாலும் அரசியல் கட்சி தான் கட்சியினர் தான் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் சந்தித்து நிவாரணப் பொருட்களை வந்து வழங்குவாங்க. ஆனால் Vijay வந்து புது முயற்சியாக பாதிக்கப்பட்ட மக்களை தனது கட்சி அலுவலகத்துக்கு சொந்த செலவில் அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வந்து உணவு அளித்து மற்ற மக்களோட எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பேசியிருக்காரு. இந்த நிலையில் வந்து Vijay நேரில் போய் நிவாரணம் கொடுக்காம ஏன் இவங்களை வந்து வர வச்சு கொடுத்தாருன்ற அந்த என்றெல்லாம் வந்து கேள்விகள் வந்து பல சைட்லேருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து நிவாரணம் பெற்றவர்களிடம் வந்து Vijay பேசியது என்னன்றது குறித்து தகவல்கள் ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து Vijay கூறிதான் வந்து அந்த நபர் ஒன்று கூறியது வந்து, நான் நேரில் வந்து உங்களை சந்தித்து நிவாரணம் வழங்காமல் என் இடத்துக்கு உங்களை வரவழைச்சு நிவாரணம் கொடுக்குறேன்றது என்னை யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். உங்களை வந்து வீடுக்கே வந்து நான் நேரில் வந்து நிவாரணம் வழங்கியிருக்கலாம். ஆனால் நான் நேரில் வந்திருந்தால் உங்களுக்கு வந்து அமர்ந்து என்னால் சகஜமாக பேசியிருக்க முடியாது. அதனால் வந்து அந்த ரீசனுக்காக தான் வந்து இந்த நெ நெரிசல் ஏற்பட்டிருக்கும். உங்கள் அனைவரிடமும் சிரமம் இல்லாமல் பேசியிருக்க முடியாது. அதே மாதிரி நேரம் செலவிடவும் முடியாது. அதனால தான் உங்களை வந்து இங்கே வரவழைச்சேன் அப்படின்னு சொன்னாராம். இதனால் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு நெகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. அரியலூர் அனிதா நீட் தேர்வுக்கு போராடி தனது மருத்துவ கனவால் காணல் நீரானதை வந்து அதிர்ச்சி அடைந்த தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த விஷயம் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இதை கேள்விப்பட்ட Vijay அரசியல் கட்சியை தொடங்குறதுக்கு முன்னாடியே அனிதா வீட்டுக்கு சென்று நேரில் சென்று தந்தை அண்ணனை சந்தித்து ஆறுதல் கூறியது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தான். அதே மாதிரி ஜல்லிக்கட்டு தொடர்பான போராட்டம் போதும் மெரினால அதை கட்சி கட்டிட்டு போயிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாருன்றது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்த போதும் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். இந்த வகையில் வந்து மாணவி இந்த ஸ்லோ ஸ்லோயினான் தாயை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியது அவர் அவர் கட்சி Vijay இணைத்திருக்காரு. இது போன்ற வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் கனமழையால் சென்னை வெள்ளம் பாதிக்கம் ஏற்படுது. இந்த மாவட்ட மக்களுக்கு வந்து தமிழக நிவா நிவாரணம் வந்து வழங்கியிருந்தாலும் Vijay ப பாளையங்கோட்டை நேரில் போய் அங்கே வந்து திரும திருமண மண்டபத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அந்த நிவாரணமும் அதை கொடுத்துருக்காரு. பாளையங்கோட்டை Vijay வந்து சென்றபோது வெளியூர் வரும்போது ரசிகர்கள் சூழ்ந்து கொண்டதால வந்து அவர் அங்கே இடங்களில் வந்து வேலை கீழே விழ பார்த்தாரு. ஆனால் சுதாரிச்சு இதனால் வந்து Vijay பொது இடங்களுக்கு வந்து செல்லும்போது பாதுகாப்பாக வர வைக்கணும் ரசிகர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த ஒரு ரீசனுக்காக தான் இது நடந்திருக்குன்றதை அவர் நம்மள்கிட்ட சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கணும். பார்த்து மக்களே.